அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த ஸ்வர்ணலதா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூட்டிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் பயன்படலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கற்ற பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஸ்வர்ணலதா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் ராஜ்யம் தாங்க, உங்கள் முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, மேரேஜுக்கு மேரேஜ் ஆன பின்பு உங்கள் கை தான் ஓங்கி இருக்கும் குடும்பத்தில். அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். ஆறாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பணத்தட்டுப்பாடே உங்களுக்கு இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. ஒம் பத்தாவது எட் சாரி ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அப்பா உங்கள் குடும்பத்தில் உள்ள சாரி அப்பா வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் மட்டம் தட்டியே பேசுவார். பத்தாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரி சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு. பதினாறாவது பாயிண்ட்டு, பேச்சு திறமையால் யாராவது அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தரம் உடையவங்க இருப்பாங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, அப்பா சொத்துக்கள் விரயமாகும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, தாய் மாமா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. அவனை நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக வர வேண்டிய ப்ரொமோஷனுக்காக போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனை சந்திப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, ஒரு தாய்மாமாவுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. முப்பத்தொண்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி ஒ நாலாவது பாயிண்ட்டு, ஒரு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு திருமணம் வந்து உங்களுக்கு கோவிலில் தாங்க நடக்கும், கோவிலில் தான் நடக்கணும் நடத்தணும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு உங்கள் வீட்டுக்கு வீடு எங்கே இருந்தாலும் வீட்டு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இல்லைன்னா தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு கணவர் வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும், தாமத திருமணமே நல்லது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சைவன பிரச்சனை இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுது. சைவனை அப்படிங்கிறது உண்மைதானா சார், நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு இருக்கதாங்க செய்யும். இந்த சைவனைக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து என்னென்னா கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தில் வந்து உங்களுக்கும் இருக்கும், உங்கள் அப்பாவுக்கும் இருக்கும், சின்ன வயசுலேயே வந்துடும். அதேமாதிரி தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. நைட்டு லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது கெட்ட கனவுகளோ வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஆந்தை, ஓணான், வவ்வால், விஷச்சந்துக்கள் வருங்க. நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக அதை சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரத்தை மூணே மாதத்தில் நான் நிவர்த்தி பண்ணி தரேன். நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வராகி தாய் தாங்க. இத்துடன் இத்துடன் ஸ்வர்ணலதா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசித்து பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.